சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sai Ram. என் அன்பு குழந்தையே, வாழ்க்கைக்கு சம்பந்தமே இல்லாதவர்கள் உன்னுடைய வாழ்க்கையை பற்றி இதை செய்தால் நன்றாக இருக்கும், அது செய்தால் நன்றாக இருக்கும் என்று ஏதேதோ உனக்கு அறிவுரை சொல்வார்கள். உன் வாழ்க்கையில் எப்படி நடக்க வேண்டும் என்பது உனக்கு தெரியும். எந்த விஷயத்தை செய்தால் உன் வாழ்க்கையில் நீ மேலே ஏற முடியும் என்பது உனக்கு நன்றாகவே தெரியும். ஆனால் மற்றவர்கள் அவர்களுடைய வாழ்க்கையை வாழாமல் மற்றவர்களுடைய வாழ்க்கையில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது, அவனுக்கு என்ன அறிவுரை சொல்லி அவன் மனதை காயப்படுத்தலாம் என்று யோசித்துக் கொண்டிருப்பார்கள். என் குழந்தையே, மற்றவருடைய வாழ்க்கையை அவர்கள் வாழட்டும். உன்னுடைய வாழ்க்கையை நீ வாழ்ந்து மற்றவர்கள் என்ன சொன்னாலும் காதில் வாங்க வேண்டும் என்பது அவசியம் கிடையாது. ஒரு வாழ்க்கை, அந்த வாழ்க்கையில் உனக்கு பிடித்தது போல் நீ சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்றால் உனக்கு என்ன தோன்றுகிறது, உன் வாழ்க்கையில் என்ன செய்யலாம் என்று நீ முடிவு எடுத்திருக்கிறாய். அதை இல்லாத வார்த்தைகளுக்கு எப்பொழுதும் இடம் கொடுக்காதே. முக்கியமாக மற்றவர்கள் உன்னை என்ன பேசினாலும் காதில் வாங்காதே. உனக்கு என்ன தோன்றுகிறதோ அதை முழுமையாக செய்து வெற்றியின் மூலமாக அவர்களுக்கு பதிலை கொடுக்கலாமே தவிர தேவையில்லாமல் நீங்கள் சொல்வதை நான் செய்யவில்லை, எனக்கு பிடித்ததை தான் நான் செய்வேன் என்று அவர்களுக்கு வீண் விவாதம் செய்ய வேண்டாம். நீ எவ்வளவுதான் வீண் விவாதம் செய்தாலும் அவர்கள் நீ வெற்றி அடையும் வரை அவர்கள் பேசிக்கொண்டே தான் இருப்பார்கள். நீ செய்வது தவறு, நீ செய்வது மாற்றிக்கொள் என்ற. ஆனால் உனக்கு எதை பிடித்து இருக்கும், உன் வாழ்க்கையில் நீ எதை செய்தாய், முயற்சியை செய்தால் எதன் மூலமாக வெற்றி அடைய முடியும் என்பது உனக்கு மட்டுமே தெரியும். வாழ்க்கையில் சம்பந்தமே இல்லாதவர்கள் ஏதாவது ஒரு வார்த்தை பேசி உன்னை காயப்படுத்துகிறார்கள் என்ற காயப்பட வேண்டாம். உன் வாழ்க்கை என்னை வெற்றியடையப் போகிறாய் என்பது உறுதி. ஆனால் அது காலதாமதம் ஆகிறதே தவிர நீ வெற்றியடைய மாட்டாய் என்றெல்லாம் அர்த்தம் கிடையாது. நீ ஒன்றை நன்றாக தெரிந்து கொள். இப்பொழுது உனக்கு அறிவுரை சொல்கிறார்களே, நீ இதை செய்தால் நன்றாக இருக்கும், அது செய்தால் நன்றாக இருக்கும் என்று சொல்கிறார்களே, அதை வெற்றி அடைந்த பிறகும் ஏதோ ஒரு குறைதான் சொல்லப் போகிறார்கள். குறை பேசுவதன் பேசிக்கொண்டே தான் இருப்பான். அவன் வாயை யாராலும் மூட முடியாது. இப்பொழுது முழுவதுமாக உன் வெற்றியின் மீது இருக்கட்டும். யார் எப்பேற்பட்ட வார்த்தையால் உன்னை காயப்படுத்தினாலும் அதை நினைத்தால் ஒரு சிறு துளி கூட நீ கவலைப்படக்கூடாது. இந்த சாயின் மீது முழு நம்பிக்கை இருந்தால் யார் பேசுவதையும் காதில் வாங்காதே. உன் மனதிலிருந்து அந்த வார்த்தையை எடுத்துவிட்டு அவர்கள் பேசிய வார்த்தை தூக்கி எறிந்துவிட்டு சந்தோஷமான வாழ்க்கையில் எடுத்து வைப்பதற்காக தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இரு. சோர்ந்து போகாதே. யார் பேசுவதைக் கண்டும் சோர்ந்து போகாதே. யார் பேசுவதைக் கண்டும் அஞ்சாதே. உன்னால் எல்லாம் சாதிக்க முடியும். எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன். Om Sai Ram. நன்றி, வணக்கம்.